ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து புணர்ச்சி விதிகள் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். லாஸ்ட் வீடியோவில் வந்து நான் ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தேன், பலவாண்டு அப்படிங்கிறது எப்படி பிரியும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தேன். அது வந்து பல்லாண்டு பலவாண்டு இது ரெண்டும் வந்து எப்படி பிரியும் அப்படிங்கிறது வந்து சந்தேகம் கேட்டிருந்தீங்க. அதுக்கான விளக்கம் தான் இதில் வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பலவாண்டு பல்லாண்டு ரெண்டுமே வந்து ஒரே மாதிரி தான் பிரியும். பல ப்ளஸ் ஆண்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரே மாதிரி தான் பிரியும். ஆனால் வந்து கேட்கலாம், பல்லாண்டு வந்து எந்த புணர்ச்சி விதிகளின்படி பிரியும் அப்படின்னு கேட்கலாம். அதே மாதிரி வந்து பலவாண்டு எந்த புணர்ச்சி விதிகளின்படி புணரும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பலவாண்டு நான் வந்து இது நடத்தியிருந்தேன், எந்த புணர்ச்சி விதிங்கிறத நடத்தியிருந்தேன். அதனால இது ஈஸியாக போட்டுட்டீங்க. இதுவுமே வந்து எல்லாருமே வந்து பல் ப்ளஸ் ஆண்டுன்னு போடுறீங்க, அது தப்பு. அதே மாதிரி வந்து பல்லாண்டு அப்படிங்கிறது நான் சொல்லலை, அதுக்கான விளக்கம் தான் இதில் வந்து பார்க்க போகிறோம். பலவாண்டு பல ப்ளஸ் ஆண்டு அப்படின்னு பிரியும். ஓகேவா? அந்த பல ப்ளஸ் ஆண்டு எப்படி வந்து பலவாண்டு அப்படிங்கிறது புணருது அப்படிங்கிற விளக்கத்தை தான் இதில் பார்க்க போகிறோம். இப்போ நான் வந்து சொல்லியிருந்தேன் நிலைமொழி, அதாவது பல, இதில் ஈற்றெழுத்து கடைசி எழுத்து லா அப்படிங்கிறது எப்படி வந்து உங்களுக்கு வந்து பிரியில் ப்ளஸ் ஆ. ஓகேவா? இந்த லாங்கிறது இல் ப்ளஸ் ஆ அப்படின்னு பிரித்து எழுதலாம். இப்போ நம்ம என்ன சொல்லியிருக்கோம், நிலைமொழி ஈற்றெழுத்து அ ஆ உ உ ஓ முன் உயிர் வரின், உயிர்னா உயிரெழுத்து, அதாவது வருமொழி முதலெழுத்து வந்து உயிரெழுத்தா வந்தது அப்படின்னா அந்த இடத்துல வந்து வவ்வும், வவ்வுங்கிறது இவ்வுங்கிற ஒரு மெய்யெழுத்து தோன்றும் அப்படிங்கிறது தான் இந்த விதி. ஸோ இந்த விதியின்படி இது என்ன ஆகுது அப்படின்னா பல ப்ளஸ் இவ்வு ப்ளஸ் ஆண்டுன்னு வருது. இதை சேர்த்து எழுதுன இந்த இவ்வும் ஆ உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே என்ற விதியின்படி இது என்ன ஆகும்னா வா அப்படின்னு மாறும். அப்போ பலவாண்டுன்னு மாறிடும். ஓகேவா? அப்போ ரெண்டு விதி வருதா? அ ஆ உ ஓ ஓ முன் உயிர் வரின் வவ்வும். அடுத்தது வந்து உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பேங்கிற விதிப்படி இந்த மெய்யெழுத்து மேலே வந்து இந்த உயிரெழுத்து ஒன்றுவது இயல்பே அப்படிங்கிறபடி பலவாண்டுன்னு புணருது. அடுத்து பல்லாண்டு, இது வந்து பல ப்ளஸ் ஆண்டு. எப்படி அதுவும் இதுவும் எப்படி வந்து பல ப்ளஸ் ஆண்டுங்கிறது எப்படி பல்லாண்டுன்னு மாறுது அப்படிங்கிறது தான் இதில் பார்க்க போகிறோம். பாருங்க, பல சில சொற்களின் முன் நாற்கணம் வரின் அச்சொற்களின் ஈற்றில் உள்ள அகரம் நிற்பதும் உண்டு நீங்குவதும் உண்டு. அப்படின்னா என்ன அப்படின்னா, பல சில நிலைமொழியில வந்து பழங்கிற எழுத்தோ சாரி பழங்கிற சொல்லோ அல்லது சிலங்கிற சொல்லோ வந்திருந்து வருமொழியில முதல் எழுத்து நாற்கணமாக இருந்தால் அங்கே வந்து இந்த நிலைமொழியில் உள்ள அகரம் வந்து நின்று புணர்வதும் உண்டு, அதே சமயம் அந்த அகரம் வந்து நீங்குவதும் உண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபர்ஸ்ட் நான் தெளிவாக சொல்கிறேன். நாற்கணம் அப்படின்னா என்ன அப்படின்னா, உயிரெழுத்தாக இருக்கணும். அதாவது வருமொழி முதலெழுத்து உயிரெழுத்தாக இருக்கணும். அதான் உயிர்கணம்னு ஒன்று, நாற்கணம்னா 4 வகை. அடுத்தது வன்கணம், அதாவது வன் தொடர்னு நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா, வன் தொடர்னா கசட தபர வல்லினம். அடுத்தது மென்கணம், மெல்லினம், அதாவது ஞயன நமன மெல்லினம். இடைக்கணம், எரள வளைய இடைக்கணம். இந்த மாதிரி நாற்கணத்தில் ஏதாவது ஒரு எழுத்து வருமொழி முதலெழுத்தாக வந்தது அப்படின்னா அந்த பல சிலங்கிற நிலைமொழிக்கு முன்னாடி வருமொழியில் இந்த நாற்கணத்தில் ஏதோ ஒரு எழுத்து வருது, உயிரெழுத்தாவோ அல்லது வல்லினமாவோ மெல்லினமாவோ இடையினமாவோ இந்த நாற்கணத்தில் வந்தது அப்படின்னா இந்த பல சில சொற்களின் ஈற்றில் உள்ள அகரம் வந்து அப்படியே புணர்வதும் உண்டு அல்லது அகரம் நீங்கியும் புணர்வதும் உண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. இது இப்படி என்ன ஆகுது அப்படின்னா இந்த லாங்கிறத நம்ம பிரித்து எழுதுறோம்னா இல் ப்ளஸ் அ. அப்போ இந்த இடத்துல என்ன ஆகுது, அகரம் நீங்கி விட்டது. இந்த ஆங்கிறது நீங்கி உங்களுக்கு பல் ப்ளஸ் ஆண்டு அப்படின்னு வரும். அடுத்தது தனிக்குறில் முன் ஒற்று உயிர் வரின் இரட்டும். இந்த தனிக்குறில் பாங்கிற முன்னாடி வந்து மெய்யெழுத்து இருக்கு, அடுத்து வருமொழியில் வந்து உயிரெழுத்து இருக்கு. அப்படி வந்துச்சு அப்படின்னா இந்த மெய்யெழுத்து வேணா சொல்லியிருக்காங்க இரட்டும், 2 டைம் வரும். சாரி. அடுத்தது உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. அந்த விதியின்படி என்ன ஆகுது, பல்லாண்டுன்னு புணருது. அப்போ பல்லாண்டுக்கும் சரி பலவாண்டுக்கும் சரி பல பிளஸ் ஆண்டு அப்படிங்கிறது தான் வந்து பிரித்தெழுதுகளை கேட்குறாங்க அப்படின்னா பல்லாண்டுனாலும் பல பிளஸ் ஆண்டு தான், பலவாண்டுனாலும் பல பிளஸ் ஆண்டு தான். இது விதி வந்து கேட்டாங்க, எந்த விதியின்படி புணருது அப்படின்னு கேட்கும்போது விதி மட்டும் மாறும். இதுக்கு வந்து அ ஆ உ உ ஓ முன் உயிர் வரி வவ்வும் அப்படிங்கிற விதி. அடுத்தது உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்புங்கிற விதி. பல்லாண்டுக்கு பல பிளஸ் ஆண்டுன்னு பிரியும் போது இது வந்து பல சில சொற்களின் முன் நாற்கணம் வரை அச்சொற்றில் உள்ள அகரம் வந்து நிற்பதும் உண்டு நீங்குவதும் உண்டு அப்படிங்கிற விதிப்படி இந்த இடத்துல நீங்கி இருக்கு. நீங்கிட்டு அடுத்து தனிக்குறள் முன் ஒற்று உயிர்வரின் இரட்டும். அடுத்தது உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. அந்த விதியின்படி பல்லாண்டு புணர்ந்திருக்குது. புரியும் நினைக்கிறேன். எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.